அன்புக்குரிய விஸ்வகர்மா சமுதாய மக்களே, நம் சமுதாயத்தில் ஏற்படுகின்ற கோளாறுகளையும் பிரச்சனை நினைக்கும் போது நம் மனம் பல்வேறு வேதனைப்படுகின்றன.
அப்படியே அப்படியே அப்படியே
குறிப்பாக தற்பொழுது திருநெல்வேலியிலே விக்ரமசிங்கபுரம் சிவந்திபுரத்தில் கஸ்மா புது தெருவிலே பாலசுப்ரமணியம் என்பவருடைய
லைட்டை போடுங்க. சாமிக்கு முன் முகம் லைட்டை போடுங்க. சாமிக்கு முகம்
தீக்குளித்த மரணமானது நம் மனையெல்லாம் வேதனைப்படுகின்றது.
ஸ்லோ பண்ணி
ஏன் இந்த சூழ்நிலை வர வேண்டும், எதற்காக நம் சமுதாய மக்களுக்கு இப்படி ஒரு அவல நிலைமை வர வேண்டும் என்று நினைக்கும் பொழுது நம் சமுதாயத்தில் ஒரு சில காரணங்களும் இதற்கு காரணமாக இருக்கின்றன.
இன்னும் ஸ்லோ பண்ணி ஸ்லோ பண்ணி அப்படியே
தொழில் காரணங்களால் நம் சமுதாய மக்கள் பல்வேறு நேரங்களில் தற்கொலை செய்து கொண்டோம்.
ஸ்லோ பண்ணி அப்படியே
தற்பொழுது சீட்டு பணம் போட்டு கஷ்டப்பட்டு சேர்த்த பணம், அந்த பணத்தை தராதனால் நம் சமுதாயத்தைச் சேர்ந்த பாலசுப்ரமணியம் ஆச்சாரிய என்பவர் வேதனையினால்
அப்படியே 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 ஆளுங்க நிற்கிறாங்களான்னு
பாட்டு வரும்.
மரணமடைந்துள்ளார். இந்த வேதனையை நாம் உடனே நம் சமுதாய மக்களுக்கு ஏற்படுகின்ற அத்தனை பிரச்சனையும் தீர வேண்டும் என்று என்பதற்காக வேண்டி புதிய அமைப்பு உருவாக்கப் போகிறோம்.
கோவில் இருக்கும். கோவில் இருக்குன்னா கொஞ்சம் அந்த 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 கோயில் அவங்க திருப்ப சொல்கிறாங்களே, அப்படியே திருக்கிறது.
தமிழ்நாடு முழுவதும் தமிழ்நாடு பாண்டிச்சேரி விஸ்வகர்மா சமூக கூட்டமைப்பினுடைய சங்கமானது, அமைப்பானது தற்பொழுது புதிய ஒரு ஹெல்ப்லைனை உருவாக்கப் போகிறோம். நம் சமுதாயத்தில் இருக்கின்ற சமுதாய மக்களுக்கு ஏதோ ஒரு துன்பம் எந்த மூலையில் வந்தாலும் சரி, உடனடியாக உதவுவதற்காக வேண்டி காவல்துறை, சட்டத்துறை மற்றும் அரசு அதிகாரிகளை எல்லாம் தொடர்பு கொள்வதற்காக ஹெல்ப்லைன் ஒன்று உருவாக்கப் போகிறோம். அந்த ஹெல்ப்லைன் மூலியமாக நம் சமுதாய மக்களுக்கு எந்த நேரத்தில் எந்த இடத்திலும் என்ன பிரச்சனை இருந்தாலும் அதை உடனடியாக தீர்ப்பதற்கு அந்தந்த மாவட்டத்தில் ஒருங்கிணைப்பாளர் நியமிக்க உள்ளோம். அந்தந்த மாவட்ட ஒருங்கிணைப்பாளர் தொடர்பு கொண்டு உடனடியாக அந்த ஹெல்ப்லைன் மூலியமாக ஒரு ஆப் உருவாக்குவோம். அந்த ஆப்பின் மூலியமாக லொக்கேஷன் ஷேர் செய்தால் போதும், உங்கள் பிரச்சனைக்கு உடனடியாக வந்து தீர்வு உங்களுக்கு நேரடியாக தமிழ்நாடு பாண்டிச்சேரி விஸ்வகர்மா கூட்டமைப்பைச் சேர்ந்த சங்கங்களுடைய ஒருங்கிணைப்பாளர்கள், மாநில ஒருங்கிணைப்பாளர்கள், மாவட்ட ஒருங்கிணைப்பாளர்கள், பகுதி ஒருங்கிணைப்பாளர்கள் சேவை செய்வார்கள் என்பவர்கள் புதிய அமைப்பு உருவாக்கப்பட உள்ளது. இப்பொழுது திருநெல்வேலியில் நாங்குநேரி பகுதியில் இருக்கின்ற விஸ்வகர்மா சமுதாய மக்களுடன் இது சம்பந்தமாக ஒரு கூட்டமைப்பை ஏற்படுத்த உள்ளோம்.